எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மஞ்சும்மல் பாய்ஸ் அந்த படத்தோட ரிவ்யூலாம் கிடையாது. அந்த படம் என்ன இம்பேக்ட் தமிழ்நாட்டில் க்ரியேட் பண்ணியிருக்கு, அதனால என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறேன். இது வரைக்கும் மதுரையில் வந்து நான் ஒரு மலையாள மூவி பார்க்கணும் அப்படின்னா அது வந்து ஐநாக்ஸில் மட்டும் தான் பார்க்க முடியும். ஐநாக்ஸில் நைட்டு 10:30 ஷோ தான் போடுவாங்க. ஸோ நான் இந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சாலும் போய் பார்க்க முடியாது. ஏன்னா நான் மதுரையிலேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கேன். ஸோ மதுரைக்கு போயிட்டு 10:30க்கு அந்த படம் பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வரணும்னா வீட்டுக்கு வரையில 2 மணி 2:30 ஆகிடும். ஸோ நான் இப்படி ஒவ்வொரு படத்தையும் தள்ளி போட்டு தள்ளி போட்டு பார்க்காமலே தான் போயிடுச்சு. ஸோ மதுரையில் ஒரு மலையாள மூவி பார்க்கணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் இப்போது அந்த சினாரியோ வந்து பயங்கரமாக உடஞ்சிருக்கு. லாஸ்ட் வீக் பார்த்துக்கிட்டிங்கன்னா மதுரையில் நீங்கள் ஒரு சினிமா காம்ப்ளெக்ஸ் நல்லதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐநாக்ஸ் இருக்குது, கோபுரம் இருக்குது, வெற்றி இருக்குது. இதில் கோபுரம் சினிமாஸில் லாஸ்ட் வீக்கு வீக்கெண்டில் வந்து 3 படம் மலையாள படம் ரன் ஆச்சு. 3 படத்துக்குமே மினிமம் 3 ஷோவாவது கொடுத்துருந்தாங்க. ஒன்று மம்புட்டி நடிச்சிருந்த பிரம்மயுகம், ரெண்டாவது வந்து பிரேமலு அப்படின்னு, மூணாவது வந்து இந்த மஞ்சும்மல் பாய்ஸ். ஸோ மம்புட்டி நடிச்சது ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்குது. அது ஒரு என்ன சொல்கிறது, அது எல்லா இடத்துலையும் ப்ரொமோட் பண்ணாங்க, கொண்டு வராங்க. அதே மாதிரி பிரேமலுவும் வந்து நிறைய ப்ரொமோஷன்ஸ் இருந்தது பிரேமலுக்கு. இன்னும் இன்னைக்கு கூட அவங்க தெலுங்கில் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த மஞ்சும்மல் பாய்ஸ் வந்து அவ்வளோ ப்ரொமோஷன் என் கண்ணுக்கு படல. ஒரு வேளை நடந்திருக்கலாம், பட் என் கண்ணுக்கு படல. இந்த 3 படத்துக்கும் மதுரையில் ஒரு ப்ரைம் காம்ப்ளெக்ஸில் 3 3 ஷோ கொடுத்ததே வந்து எனக்கு பயங்கர ஷாக்கு. நான் லாஸ்ட் வீக் பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டேன், 3 மலையாள படம் ஓடுது நம்ம ஊர்லேயே. வழக்கமாக நான் இங்கேருந்து கேரளா போயெல்லாம் படம் பார்த்துட்டு வந்திருக்கேன். பட் நான் இங்கேயே ஓடியும் என் குடும்ப சூழ்நிலை, என் வேலைகள்னால என்னால் போய் பார்க்க முடியல. சரி ஓகே, 3 படமே நல்லா இருக்குன்னு தான் கேள்விப்படுறோம், போய் பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. இந்த வாரம் இன்றைக்கி நான் இதை ரெக்கார்ட் பண்ணுற ஃப்ரைடே பார்த்துக்கிட்டிங்கன்னா மதுரையில் 8 தேட்டரில் ஓடுது, கிட்டத்தட்ட 50 ஷோ ஓடுது. இது வந்து யாருமே எதிர்பார்க்காத விஷயம். இந்த படம் எடுத்தவங்க அதை யோசிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் நான் கனவுல கூட நினைக்கல ஒரு மலையாள மூவிக்கு இந்த ஊரில் உங்களுக்கு வந்து 8 தேட்டர் ஒதுக்கி 30 ஷோ 40 ஷோ ஓடுது அப்படின்றது வந்து அன்பிலீவபிள். ஏன்னா இப்போது மலையாளம் இண்டஸ்ட்ரியில் பற்றி பேசும்போது எல்லாரும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எங்களுக்கு யார் த்ரெட்டு, எங்களுக்கு யார் த்ரெட்டு அப்படின்னா விஜய் தான் சொல்லுவாங்க. ஒரு விஜய் படம் வந்து கேரளாவில் ரிலீஸ் ஆகும்போது மற்ற எந்த பெரிய ஆக்டர்ஸோட படமும் ரிலீஸ் ஆகாது. ஏன்னா அங்கே இருக்கிற ஃபேன்ஸ்லாம் வந்து விஜய் டான்ஸ் ஆடுறதையோ அவரோட படத்தையோ ரொம்ப சிலிர்த்து போய் பார்க்குறதுனால மற்ற படங்கள்லாம் வந்து அது தங்கிடுது, அது ரிலீஸ் பண்ணுறதுக்கே நாங்கள் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. இதை வந்து பிருத்திவிராஜ் நிறையா பேட்டியில் சொல்லியிருக்காரு. அவர் இடையில விஜய் மேலே அவ்வளோ காண்ட டைரெக்டாக பேட்டிகளில் வெளிப்படுத்தினது கூட தெரியும்.
ஈவன் தங்க மீன்கள் எடுத்த ராம்லேருந்து எல்லாருமே வந்து அதை பற்றி ரெஃபரன்ஸில் நிறைய பேட்டிகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நிலைமை இந்த மலையாள படங்களால் தமிழ் சினிமாவுக்கு வந்துருமோ அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் இந்த மஞ்சுமல் பாய்ஸ்னால. ஏன் அப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, இப்போது நம்ம மொழியை தவிர வேறு மொழியிலேருந்து தமிழ்நாட்டில் படம் ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பையனாக இருக்கும்போது முழுக்க முழுக்க ஹிந்தி படங்கள் வந்து ரிலீஸ் ஆகி ஓடிட்டே இருக்கும். ஸோ அப்போது ஹிந்தி படங்களோட டாமினன்ஸ் தான் வந்து ரொம்ப இருந்தது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து திரும்ப டைட்டானிக் வந்தப்பயோ இல்லை ஹாரி பாட்டர் முத முத வந்தப்பயோ இங்கே வந்து ஹாலிவுட் படங்களுக்கான ஆதிக்கம் வந்து ரொம்ப இருந்தது. ஈவன் இப்போ மார்வல் மூவிஸ்லாம் டிசி மூவிஸ்லாம் ஓடிட்டு தான் இருக்குன்னாலும் அப்போது நான் பார்த்த அளவுக்கு லோக்கல் தேட்டர்ஸ்லலாம் இந்த படங்கள் ஓடுதா அப்படின்னா இல்லை, அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஆனால் கேஜிஎஃப் வந்தப்பையா இருக்கட்டும், இல்லை பாகுபலி வந்தப்பையா இருக்கட்டும், காந்தாரா வந்தப்பையா இருக்கட்டும், இந்த படங்கள்லாம் வந்தப்போ ஒரு பெரிய இம்பேக்டை வந்து தமிழ்நாட்டில் ஏற்படுத்துச்சு. பாகுபலினால் அடி வாங்கின தமிழ் படங்கள் உண்டு, பாகுபலி 2னால் அடி வாங்கின படங்கள் உண்டு, கேஜிஎஃப் 2னால் அடி வாங்கின படங்கள் உண்டு. இங்கே வந்து ஆல்ரெடி தமிழ் சினிமாவில் ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ யாரை கேட்டீங்கனாலும் சொல்லுவாங்க, சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கல, சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கல, இந்த பெரிய படங்கள்லாம் ஓரமாக இருந்துட்டு கொஞ்சம் வழி விடணும், ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போது இந்த 2 வாரமாக நிறைய சின்ன படங்கள் வருது. சின்ன படங்கள் இந்த சென்ஸ் அந்த படங்கள்லாம் எவ்வளோ வருஷமாக வெயிட் பண்ணிகிட்ருக்குலாம் கூட நமக்கு தெரியாது. ஒரே வாரம் 7 படம் 8 படம், இந்த வாரம் 6 படம், இப்படிலாம் நிறைய படங்கள் மொத்தமாக ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த சின்ன படங்களுக்கான ஸ்பேஸை இப்போ வந்திருக்க மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி படங்கள் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா, ஒரு பாகுபலியோ ஒரு கேஜிஎஃப்போ வந்து வருஷத்துக்கு 2 படம் வரலாம், 3 படம் வரலாம். ஆனால் நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி படங்கள் பார்க்க துவங்கிட்டாங்க ஆடியன்ஸ் அப்படின்னா மலையாளம் சினிமா இங்கே பயங்கரமாக ஆக்கிரமிக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா அவங்களோட கதை வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், ஒரு எளிய கதையில் சொல்லப்பட்டிருக்கும். மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஒரு எளிமையாக தான் கதை தான், அதை எளிமையாக சொல்லப்பட்ட கதை தான். அதுவும் அவங்க ஸ்லோவாக சொல்லுவாங்கன்றதான் நம்ம ஊர்க்காரங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே. இப்போ இந்த படமுமே எல்லாருமே சொல்கிறது இனிஷியலாக ஸ்லோவாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு படத்தை இவங்க பார்த்து பழகிட்டாங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு படம் வரலனாலும் மாதத்துக்கு ஒரு நல்ல மலையாள படம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது இந்த பேட்டர்னில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற பேட்டர்னில். ஸோ அந்த மாதத்துக்கு ஒரு படம் இங்கே தேட்டரை ஆக்கிரமித்து 2 வாரம் ஓடுச்சு அப்படின்னா 2 வாரம் தான் மீதி ப்ரீத்திங் ஸ்பேஸ். இது நம்மளோட சின்ன படங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த படங்களை தொடர்ந்து பார்த்து பழகிட்டாங்கன்னா பெரிய படங்களுக்கே பிரச்சனையாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது இப்போது நமக்கு பெருசாக தெரியாமல் இருக்கலாம், பட் அதுக்கான எல்லா சாத்தியங்களும் இருக்குது. ஸோ நம்ம சின்ன படத்துக்கு இல்லை தேட்டரில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கும்போது இப்படிப்பட்ட படங்கள் இங்கே மக்கள் பார்க்க துவங்கிட்டாங்கன்னா அந்த சின்ன படங்களுக்கு இன்னும் தேட்டர் கிடைக்காது அப்படின்றதான் என்னோட வருத்தம்.
இதில் ஒரு ஆடியன்ஸாக வந்து நான் வருத்தப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா எனக்கு நல்ல படம் எது வந்தாலும் ஓடப்போது. இவ்வளோ நாள் நான் மலையாள படம் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும், இப்போ இல்லை. என்னை சுற்றி இருக்கிற எல்லா தேட்டர்லையுமே அந்த படம் ஓடுது. நான் எந்த தேட்டர்லாலும் போகலாம், எந்த ஷோக்குனாலும் போகலாம், எப்போ போனாலும் எனக்கு டிக்கெட் கிடைக்க போகுது. இந்த சின்ன படங்களில் நல்ல படங்கள் எடுக்கிறவங்க இருக்காங்கல்ல, இப்போ எல்லா சின்ன படமும் நல்ல படம் கிடையாது. விதார்த்தில் அடிக்கிற படங்கள்லாம் வந்து எனக்கு யூஸ்வலாகவே பிடிக்கும். இப்போ குட் நைட் எடுத்துக்கோங்க, மணிகண்டன் நடிச்சது, அது ப்ரொமோட் பண்ணாங்க. ஆனால் அது வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படம்லாம் கிடையாது, அது சின்ன படம் தான். இப்போது டாடாக்கோ குட் நைட்டுக்கோ ஸ்பேஸ் கிடைச்சது. ஆனால் இது மாதிரி எடுக்கப்பட்ட படங்கள் இன்னும் லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படங்கள். இப்போ நீங்கள் இந்த படம்லாம் வந்து ரொம்ப ஹை பட்ஜெட் நினச்சிதாங்க. மலையாள படங்கள்லாம் பயங்கர லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படங்கள் தான். ஸோ அதே பட்ஜெட்டில் தமிழ்நாட்டில் படம் எடுக்கிறதே மொதல் கஷ்டம். ஏன்னா அவங்க ஒர்க்கிங் பேட்டர்ன் வேறு, நம்ம ஒர்க்கிங் பேட்டர்ன் வேறு, அவங்க சேலரிஸ்லாம் வேறு, நம்ம சேலரிஸ்லாம் வேறு. ஸோ இங்கே நம்ம சேலரி கொடுத்து அந்த பட்ஜெட்டில் படம் எடுத்தாலே நம்மளால் அந்த குவாலிட்டிக்கு எடுக்க முடியலன்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்மளோட பேட்டர்ன் வேறு. ஸோ இப்போ நம்ம வந்து திரும்ப ஒரு சின்ன படம் எடுத்து இதே மாதிரி மக்கள் சார்ந்த கதை, மக்களுக்கு பிடிக்கிற கதை அப்படின்னு எடுத்து கொண்டு வந்தாலும் நமக்கு தேட்டர் கிடைக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இந்த விஷயம் என்னை ரொம்ப உறுத்திட்டே இருந்தது. நான் இன்னும் படம் பார்க்கல, நாளைக்கு தான் பார்க்க போகிறேன். பார்த்துட்டு அது எப்படி இருக்கணும்னு கண்டிப்பாக சொல்கிறேன். பட் ஸ்டில் இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒரு ரொம்ப காலமாக தமிழ் சினிமா மேலே ஆர்வம் கொண்ட ஒருத்தனா எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தது. அதுக்காக நல்ல படம் ரிலீஸ் ஆகிருக்கு, அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். அதெல்லாம் நான் வந்து கேரளா போய் படம் பார்த்துருக்கேன், கர்நாடகா போய் படம் பார்த்துருக்கேன். இப்படி படம் பார்க்குறதுக்காக நான் போயிருக்கலாம், செஞ்சுருக்கேன். அதனால் நான் நல்ல படம் வந்திருக்கு, அது இத்தனை தேட்டரில் போகிறது தப்பு அப்படியெல்லாம் சொல்லலை. நம்ம சின்ன படங்கள் நிறையா நமக்கே கனெக்ட் ஆகலை, அவங்க வந்து அதை இன்னும் கமர்ஷியலாக பண்ணணும்னு நினைக்கிறேன். சின்ன படம்லாம் கமர்ஷியலாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி அவார்ட் ஃபிலிம் ரேஞ்சுக்கு ரொம்ப காலையே காமிச்சு ரொம்ப நேரமாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இவங்க பண்ணுற பேட்டர்னில் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கான திரையரங்குகள், அதுக்கான வரவேற்பு இனிமேல் கிடைக்குமா அப்படின்றது இன்னும் ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா மொதல் சொன்ன மாதிரி கேஜிஎஃப்ஓ பாகுபலியோ அத்தி புத்தார் போல் எப்போயாவது தான் வரும். ஆனால் கேரளாவில் இருக்கிற மலையாள படத்தை இவங்க பார்த்து பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மாதத்துக்கு ஒரு த்ரெட்டு உங்களுக்கு 100% இருக்குது. அந்த ஒரு படம் நல்லா ஹிட் ஆயிடுச்சுன்னா திரும்ப ஒரு 2 வாரத்துக்கு உங்களுக்கு ஸ்க்ரீன் கிடைக்காது. ஸோ தமிழ் சினிமா இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாரும் வந்து இன்னும் மக்களை கனெக்ட் பண்ணுற மாதிரி கண்டென்ட் எடுக்க முயற்சி பண்ணணும். இனியும் கமர்ஷியலான படங்கள், அதாவது நான் சின்ன படங்கள் பார்க்குறேன், அதுக்காக சங்கர் படம் எடுக்கும்போது இப்படிலாம் நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம். ஸோ அப்படிப்பட்ட படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கான ஸ்க்ரீன் கிடைக்கிறதுக்கு என்ன அப்படின்றத யோசிங்க. மலையாள படங்களுக்கு ஸ்க்ரீன் கொடுங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. பட் உங்களையும் இழந்துடாதீங்க. ஏன்னா விஜயால் அவங்க இண்டஸ்ட்ரி ரொம்ப அடி வாங்கியிருக்கு அப்படின்னு அவங்க ஒவ்வொரு தடையும் கோவப்பட்டு சொல்லுவாங்க. ஸோ அதே நிலமை உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப தூரத்தில் இல்லை, வெகு தொலைவில் இல்லை. நீங்கள் நல்ல கண்டென்ட்டு, நல்ல ஒரு மக்களை கனெக்ட் பண்ணுற கண்டென்ட்டுக்கு போகலைன்னா நமக்கும் கஷ்டம்தான்.
அது மாதிரி அங்கே எந்த ஹீரோ நடித்தாலும் தியேட்டருக்கு ஆள் வந்து பார்ப்பாங்க. இங்கே எந்த ஹீரோ நடித்தாலும் வந்து பார்க்குற அளவுக்கு நம்ம மனநிலை இன்னும் பழகலை. அதை பழக்கப்படுத்துறதுக்கு இப்படிப்பட்ட கதைகள், இப்படிப்பட்ட களங்கள் தேவை. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன, அதை நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு த்ரெட்டு தான் என்னை பொறுத்தளவு தமிழ் சினிமாவுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லுங்கள். Thank you. திரும்ப நாளைக்கு இந்த படம் பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். Thank you.